எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to be unique with Priya. இந்த vlog பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான vlog தான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஏன்னா இந்த சம்மருன்றதுனால நம்ம வீட்டை விட்டு வெளியவும் போக முடியல. இந்த நாலு செவத்தை தான் சுற்றி சுற்றி காமிக்க முடியும். காலையில் அஞ்சே முக்கால் மணி ஆகுது. ஆனால் எவ்வளோ வெளிச்சம் பாருங்கள். நம்ம யூஏஇயில் சூரியனே வந்துருச்சு. பார்த்தா அஞ்சே முக்கால் மணி மாதிரியா இருக்குது. நம்ம ஊரில் எவ்வளோ இருட்டாக இருக்கும். இதில் இன்னும் பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போவே நம்மளுக்கு பயங்கரமாக வெக்கையாக இருக்குது. எங்களுக்கு வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, டீ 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 தான், எப்பயும் டீ தான். டீ கடையில் டீ வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவரையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பியாச்சு. சரி, ரெண்டு பேருமே ஆஃபீஸ் அண்ட் ஸ்கூல் போயிட்டாங்க, தூங்கலான்னு பார்த்தா இப்போ தான் நிறைய வேலை செய்யணும்னு தோணும். வெயில் வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணேன், பெட்ஷீட் கவர், துணி எல்லாத்தையுமே துவைச்சி காய வச்சுட்டேன். மணி இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. இதுக்கப்புறம் நம்ம பால்கனியும் திறக்க முடியாது, அவ்வளோ ஹியூமிடிட்டியாக இருக்குன்றதுனால கொஞ்சம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தற்சமயத்துக்கு நம்மளோட ஷெல்ஃப் இந்த மாதிரி தான் அடுக்கி வச்சுருக்கேன். நேற்று ரைஸ் கொஞ்சம் மீந்துரவே அதை தான் வந்து காலையில் தயிர் சாதம் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நான் ஃப்ரீயாக இருப்பேன். அதுக்குள்ளே என்ன பண்ணுவேன், வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சிருவேன். மாவு அரைக்கிறது, பின்ன வீடு க்ளீன் பண்ணுறது, எல்லாமே குக் பண்ணுறது எல்லாமே முடிச்சிருவேன். ஸோ பத்தரைக்கே எல்லா வேலையும் முடிச்சிருவேன். இந்த வாட்டி வடைக்கும் சேர்த்து உளுந்து போட்டதுனால கொஞ்சம் நிறையா உளுந்தே அரைச்சிருந்தேன். இந்த வருஷம் என்னன்னே தெரியலங்க, இந்தியாவிலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாட்டி ஐயங்கார் ஸ்வீட்டு, அப்புறம் நாகூர் அல்வா, நாகூர் குலோப் ஜாமுன் வந்திருந்தது. காரைக்காலில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த ஸ்வீட் எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்ட்டு. புதுசாக இந்த மாதிரி ஒரு ஜாங்கிரி மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் தான் ஃபுல்லாகவே சாப்பிட்ருந்தேன். ஆராத்யாவை பிக்கப் பண்ணுறதுக்கு பிக்கப் பாயிண்ட் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
இங்க வா.
ஒரு ஒரு நிமிஷம் தான் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
செம்ம டயர்டா.
அதுக்கே அவங்க அப்படியே சோர்ந்து போயிட்டாங்க. ஸோ அவங்கள போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டு வந்தோடனே முதல் வேலையாக ஏசியை போட்டாச்சு.
அப்பா.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால முதல்ல நம்ம முருகருக்கு ஒரு படையலை போட்டாச்சு. பாப்பா வந்ததோடு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள தூங்க வச்சாச்சு. நானும் தூங்கிட்டோம். கிச்சனை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஏன்னா cooking முடிஞ்சிருச்சு ரொம்ப சீக்கிரமாகவே. நான் வீட்டில் அரைக்கிற மாவு பார்த்திங்கன்னா தோசையை விட இட்லி தான் சூப்பராக வருது. ஸோ அதனால் அடிக்கடி இப்போ இட்லி ஊற்றிடுறது. நைட்டுக்கு டின்னருக்குமே நான் இட்லி பண்ணிவிட்டு பன்னீர் பட்டர் மசாலா பண்ணியிருந்தேன். இன்றைக்கி டே டூ. எனக்கு ஃபஸ்ட்லாம் சமைக்கவே சுத்தமாக தெரியாதுங்க. இப்போ எது ஏதோ நானே போட்டு நானே ஒரு புது டிஷ்ஷு கண்டுபிடிச்சிடுறேன். நெய் சோறு நார்மலாக பண்ணியிருந்தேன். இதில் கொஞ்சம் கேசரி பவுடர், பச்சை கலர், ஆரஞ்சு கலர் இருந்துச்சு. அதெல்லாம் போட்டு அது இந்த கலர் பவுடர்லாம் போடவும் வித்தியாசமாக கொஞ்சம் நெய்யும் நிறையா விட்டுருந்தேன். அப்போ நல்ல டேஸ்ட்டாகவே வந்திருந்தது நெய்ச்சோறு. இப்போல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்காகவே ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக சமைச்சிட்ருக்கேன். நல்லா தான் வருது சமையலும். இப்போ பகல் ஒரு ஒரு மணியாக போல் சமைக்கிறேன் பாருங்கள். ஒரு துண்டு தான் வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு வேர்த்து வேர்த்து ஊற்றும். நம்ம அப்படியே தொடச்சிக்கிட்டே சமைக்கணும். ரகு ஃபிஷ் மார்க்கெட்லேருந்து நல்லா குண்டு குண்டு இறாலாக வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதை வச்சு இறால் தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன். சிக்கனே எப்பயும் சாப்பிட்றோம்ல, சரி சரி கொஞ்சம் வித்தியாசமாக நெய் சோறுக்கு இறால் தொக்கு வச்சு சாப்பிட்ருந்தோம். ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் சஃபாரி மால் வரைக்கும் போயிருந்தோம். ஏன்டா இந்த வெள்ளிக்கிழமை போகிறோன்ற மாதிரி ஆயிடுச்சு, அந்தளவுக்கு டிராஃபிக்காக இருந்துச்சு. சஃபாரி மாலுமே பார்த்திங்கன்னா சரி கூட்டமாக இருந்துச்சு. வண்டியை பார்க் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் நின்றுட்டு தான் வண்டி பார்க் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் க்ரோசரி, நிறைய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் பாப்பாவுக்கு ஸ்கூல் வேறு இருக்கு.
This is ஆத்தாப்பழம். This is pineapple.
நான் எப்போ சஃபாரி மால் போனாலும் நம்ம ஊரோட அந்த வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க.
ஆத்தாப்பழம்.
ஸோ அந்த இடத்துல போய் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வருவேன் என்னென்ன புதுசாக வந்திருக்குன்னு. பெரிய குண்டு மாம்பழம், ஆத்தாப்பழம், வெரைட்டி ஆஃப் ஆத்தாப்பழம்ஸ், அப்புறம் சப்பாத்தி கள்ளி, குட்டி மாம்பழம்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷு ஃபிஷ்ஷுங்க. நம்ம வேணும்னா வாங்கி அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக வெட்டி கொடுப்பாங்க. சஃபாரி மாலில் வச்சுருந்தாங்க. இதுவும் கொஞ்சம் பிளான்ட்ஸ் சைட்லாம் போனோம். ஆனால் நான் நிறைய பிளான்ட்ஸ் வாங்கி நிறைய சாகடிச்சிட்டேன். அதனால இனிமேல் பிளான்ட்ஸே வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வழியாக ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சு. சிக்கனு, மட்டனு, ஃபிஷ் எல்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா லூலு போயிருந்தேன். அங்கே ஒரு இடத்துல நம்ம விநாயகரோட சிலை, வெரைட்டி ஆஃப் விநாயகர் சிலை வந்து வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகழகாக வச்சுருந்தாங்க. புதுசாக கேன் மிஷினும் வச்சுருந்தாங்க. இப்போ வேஸ்ட்டு can bottles எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டால் லூலு பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ஏறுது. இனிமேல் எல்லா பாட்டிலையும் சேர்த்து வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோங்க. அவ்வளோதான், விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.